தளபதி விஜய் அவர்கள் நடித்து வெளியாக இருக்கும் கோட் திரைப்படத்தின் டிரெய்லர் எப்படி இருக்கு? நேற்று தான் இந்த படத்தோட டிரெய்லர் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த தல அஜித்குமார் அவர்கள் படத்தோட டிரெய்லர் நல்லா இருக்குன்னு வெங்கட் பிரபுவுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். இதனைத் தொடர்ந்து வெங்கட் பிரபு அவர்கள் பேட்டியில் என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, எப்படியெல்லாம் நாங்கள் பண்ணன்றத மேக்ஸிமம் ட்ரைலர்லேயே நாங்கள் காமிச்சிட்டோம். சில ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதையும் சொல்லிட்டா படத்தில் இருக்கிற சுவாரஸ்யம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் ஆடியன்ஸுக்கு இந்த ட்ரைலரில் ஒரு கார் வந்து நிற்குது, அந்த கார்லேருந்து ஒருத்தர் இறங்கி நடந்து வராரு, அது யாருன்றதை தான் கெஸ் பண்ண முடியல. இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்கள் டிஏஜிங் சாங்கில் ஒரு மாதிரி லுக்கில் இருப்பார். அதை சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கலாய்ச்சாங்க. அந்த சீனில் இருக்கிற தளபதி விஜயை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கிறதா வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்காரு. வேர்ல்டு வைடாக இந்த திரைப்படம் 6000 திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக போகிறதா இந்த படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓவராலாக கோட் படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த படம் மாசாக இருக்குன்றதை விட ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு புரிய வருது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இந்த படத்துக்காக பண்ணியிருக்காங்க. அதுவும் ஏஐ டெக்னாலஜியை இந்த படத்தில் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்த தளபதி விஜய் படங்களோட அனைத்து ரெஃபரன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தல அஜித்தோட ரெஃபரன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. கேப்டன் விஜயகாந்த், மோகன், பிரபுதேவா, பிரபு, பிரசாந்த் சார், லைலா, ஸ்னேகா இப்படி நிறைய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிருந்தாலும் தளபதி விஜய் இந்த படத்தில் வேற லெவலில் இருப்பார். இவருக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த படத்தில் வேற ஒரு நடிகரும் நடிச்சிருக்காரு. அவர் வரும்போது தேட்டரே அதிரும், அந்த அளவுக்கு இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ். அந்த நடிகர் யாருன்னு கெஸ் பண்ணுற அளவுக்கு இந்த படத்தோட ட்ரைலர்லேயே ஒரு கார் ஒன்று வருது. அந்த கார்லேருந்து ஒருத்தர் இறங்கி நடந்து போகிறாரு. அந்த நடிகர் யார் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.